விஜய் ஒரே சமயத்தில் ஒரு 5 படம் நடிச்சிருந்தாருன்னு வச்சுங்க. ஒரு வேளை 5 அடுத்தடுத்தடுத்து 5 படங்கள் நடிச்சிருந்தா கூட அவருக்கு இந்த அளவுக்கு பேசப்படுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா கேப்பே விடாமல் ஒரு 15 நாளைக்கு ஒரு படம்னு வச்சுங்க. அது எதிர் விமர்சனமாக இருக்கட்டும், நல்ல விமர்சனமாக இருக்கட்டும், இந்த அளவுக்கு விஜயை பேசுவார்களான்னு தெரியல. ஒருவேளை பேசினா அது தமிழ்நாட்டுக்குள்ளே தான் பேசுவாங்க. இன்று நேஷ்னல் லெவலில் விஜய் பேசும் பொருளாக மாறியிருக்கிறார். விஜயுடைய கட்சி tvk தேசிய அளவில் மீடியாக்களில் ஒரு கொண்டாடக்கூடிய அளவிற்கு அல்லது பேசக்கூடிய அளவிற்கு ஆயிருக்கு அப்படின் பொழுது ஒரே காரணம் தான் வந்து நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம், விஜய்க்கு கொடுத்த அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அது இப்போ வரைக்கும் விவாத பொருளாக மாறிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் அரசியலாகவும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு நான் அதை சொல்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி தவெக நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வரோம், அரசியலில் 2026 தேர்தலை ஒரே நேர்கோட்டில் சரியான பாதையில் விஜய் கொண்டு போகிறார். அதற்கு பக்கத்துணையாக செயல் வீரர்களாக துவார பாலகர்களாக 2 பேர் இருக்காங்க. வந்து ஒன்று புஷியானந்த், இன்னொன்று வந்து ஆதவ் அர்ஜுனா. ரைட்டு, பத்த வரைக்கும் வந்து பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் உள்ளே வந்து இறங்கிட்டாங்க. தமிழகத்தில் 2வது பெரிய கட்சியாக தவெக பார்க்கப்படுகிறது. நம்ம திரும்ப சொன்ன மாதிரி தான் 2026 எலெக்ஷன் ரொம்ப தூரத்தில் இல்லை சாமி. நம்ம கூட 1.25 வருஷம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்துருங்க, ரைட்டுங்க, ஒன்றும் இழுத்து பிடிச்சா வந்துடும்னு மார்ச் மாதம் அவருடைய அந்த நடைப்பயணம் தாங்க அது நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறார். எப்படி ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்தார். அதை ஐடியா கொடுத்தது பிரசாந்த் கிஷோர். அந்த ஐடியாவை தான் இவர் பின்பற்ற போகிறார். விஜய் நடக்க ஆரம்பிக்க போகிறார், மக்களை சந்திக்க போகிறார். கரண்ட் இல்லாத கிராமத்தில் கூட போய் அந்த மக்களை சந்திக்க போகிறார். தன்னுடைய கட்சியை, தன்னுடைய கொள்கையை, தன்னை பற்றி அந்த மக்களுக்கு அறிய வைக்கப் போகிறார். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அது கட்சிக்கான அடுத்தடுத்த பணிகள்னு இருக்கு இல்லைங்களா, அங்கே இருக்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள், பொறுப்பாளர்களை உற்சாகப்படுத்தணும் இல்லைங்களா. அது முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கட்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா செயற்குழு. அதை விட முக்கியமானது பொதுக்குழு. ஒரு கட்சியில் பொதுக்குழு கூட்டும் போது தான் தெரியும் வந்து பலம் என்ன பலவீனம் என்னன்னு. அந்த பொதுக்குழுவில் தான் யாருக்கு செல்வாக்கு யாருக்கு செல்வாக்கு இல்லை. அந்த பொதுக்குழுவில் தான் ஒரு தீர்மானத்திற்கு எவ்வளோ ஆதரவு, தீர்மானத்துக்கு எதிரான விஷயம் ஒரு பொதுக்குழுவில் தான் அதகலமும் ரணகலமும் நடந்ததெல்லாம் உண்டு. வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருக்கோம். திராவிட கட்சிகளுடைய பொதுக்குழுவெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துருக்கோம். முதல் முறையாக ஒரு வளர்கிற கட்சி அவங்க மற்றவங்களுடைய எதிர்கட்சிகளுடைய மாநிலம் சொல்லணும்னா பால்வாடி அப்படின்னு, சரி பால்வாடியா இல்லையான்னு பார்ப்போம் நம்ம வந்து அந்த செயற்குழு வித்து பொதுக்குழு கூட்டத்தை வருகிற 26ஆம் தேதி நடத்தியே தீர வேண்டும் அப்படின்னு முடிச்சது. அதோடு சேர்த்து இந்த தவெக தொடங்கி 2ஆம் ஆண்டு கொண்டாட்டம் பண்ண போகிறாங்க. அதற்கு அனுமதியாக சென்னை அண்ணா சாலையில் உள்ள YMCA கிரவுண்டை கேட்ட பொழுது என்னென்னா, முன்கூட்டியே நீங்கள் கேட்டிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா முன்கூட்டியே நீங்கள் அதுக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்கணும், NOC கேட்டிருக்கணும் அப்படின்னு. இல்லை அதே தேதியில் வேறு ஒரு நிகழ்ச்சி ஆல்ரெடி வந்து புக் ஆகிடுச்சு அப்படின்னு பொழுது வந்து ஓகே. ஏன்னா பலர் விரும்பினது என்னென்னா, அந்த YMCA மைதானமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். சென்னையினுடைய மையப்பகுதி, பல கூட்டங்கள் நடந்த பகுதி வந்து நடந்த ஒரு இடம் வந்து தொடர்ச்சியாக புத்தக கண்காட்சியாக தான் நடந்துக்கிறது. ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு ஒவ்வொரு இடமா தேடும்போது மாநாடு மாதிரி ரொம்ப இழுத்தடிக்கக்கூடாது. மாநாட்டுக்கு இழுத்தடிக்கிறதுக்கு காரணம் என்ன, பல பேர் இடம் தரமாட்டேன்ட்டாங்க. இடம் தருவதில் சிக்கல் ஏற்பட்டது வந்து. இப்போ ரைட்டு, மகாபலிபுரம் பக்கத்தில் உள்ள ஒரு 4 நட்சத்திர விடுதியில் இல்லைன்னா அரங்கத்தில் ஷெரட்டான் குரூப், பெரிய குரூப்பு, அதில் வந்து ஓகே பண்ணிட்டாங்க, ஃபைனல் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் ஃபைனல் பண்ணியாச்சுன்ற அளவுக்கு. என்னங்க வந்து நட்சத்திர அரங்கத்தில் நடத்துகிறாங்க, புதுவெளியில் நடத்தணும்னு ஆசைப்பட்டவங்க அப்படியே உல்டாவாக மாறிட்டாங்க அப்படின்னா, அது ஒன்றும் சாதாரண நட்சத்திர அரங்கம் கிடையாது, நட்சத்திர விடுதி கிடையாது. 4 ஸ்டார் ஹோட்டல், பிரம்மாண்டமான இது. ஒரே நேரத்தில் 2500 பேர் உட்காரக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமான ஒரு ஹால் ஒன்று இருக்குது. ரைட்டு. இதுவரை பார்த்தீங்கன்னா முழு நட்சத்திரம் அந்த விடுதியும் அந்த ரூம்ஸ், அவ்வளோ ரூம்ஸ் இருக்குது. குறிப்பாக மகாபலிபுரம்னா சொல்லவே தேவையில்ல, ஃபாரினர்ஸ் அதிகம் வரக்கூடிய ஒரு பகுதி. நிறைய ஃபாரினர்ஸ்லாம் தங்குவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஃபுல்லாகவே எங்ககிட்ட விட்டுருங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பெரும் இது. அதற்கான கள ஆய்வில் புஷியானந்தம், ஆதவ அர்ஜுனும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஓகே, பொதுக்குழு ரொம்ப முக்கியமானது, செயற்குழு ரெண்டும் முக்கியமானது. பொதுக்குழுவில் விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்றது வந்து ஒரு 6-7 பக்கத்திற்கு தயார் பண்ணி வச்சாச்சு. பொதுக்குழுவில் எந்த மாதிரியான விஷயங்கள் பேச போகிறார்கள் அப்படின்னா வழக்கம் போல் இருக்கும் அது. ஏன்னா முதல் தேர்தலை சந்திக்கிற கட்சி, இப்பொழுதுதான் தொடங்கின ஒரு கட்சி, ஒரே வருடத்தில் இப்படி ஒரு விமர்சனமும் சரி, ஆதரவும் சரி, எதிர்ப்பும் சரி, பூம்னு வந்து நிற்குது. களப்பணியாற்றுவதில் நீங்கள் எந்த அளவுக்கு மும்முரமாக இருக்க போறீங்க, வருகிற தேர்தலை எப்படி சமாளிக்க போகிறீர்கள், வருகிற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறீர்கள், உட்கட்சி பூசல் இல்லாமல் இருக்க வேண்டும். முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்போ உட்கட்சி பூசலை கொண்டு வராதீங்க. வெளியே வந்து கட்சி அலுவலகத்துக்கு வெளியே வந்து மைக் முன்னாடி நீங்கள் கண்டமேனிக்கு பேசக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு கட்சிக்குள் அவசியம். இல்லைன்னா தயவுதாட்சணம் இல்லாமல் நீக்கப்படுவீர்கள் என்பதுதான் முதல் இது. இன்னும் எல்லா கட்சிக்கும் ஒரு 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 கட்டுப்பாடு. கட்சிக்குள்ளே 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், உட்பூசல்கள் இருக்கலாம். அந்த பகுதிக்குள்ளே அந்த அரங்கத்துக்குள்ளே பேசிக்கணும் அப்படின்னு தான். ரைட்டு, ஏறக்குறைய இந்த ஓகே ஆகிடுச்சு. விஜயோட ஸ்பீச் பெரும் ஸ்பீச்சாக இருக்குமா அப்படின்னா நிச்சயம் விஜய் வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசுவார். தேர்தல் சமயத்தில் தான் பணியாற்றப்படும் விஷயங்களை பேசுவார். குறிப்பாக அந்த பிப்ரவரி வருகிற 26ஆம் தேதி தன்னுடைய நடைபயணத்திற்கான தேதியை அறிவிக்கப் போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ரைட்டு, jananayagan ஒரு படம் இருக்கேப்பா அப்படின்னா இன்னும் ஒரு 4 நாள் ஷூட்டிங் இருக்குது. 4 நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டா அவர் வந்து முழு நேர அரசியலுக்குள்ளே இறங்குறார். இது ஒரு பக்கம் வந்து மும்முரமாக கண்டிப்பாக. இதோடு சேர்த்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க இல்லைங்களா, அது ரைட்டு. ஆளாளுக்கு இன்றைக்கி ஏர்போர்ட்டுக்கு வந்த சீமான் அவர்களிடம் கேட்குறாங்க. கேட்ட பிறகு என்ன மாதிரி தம்பி வந்து ஃப்ரீயாக நின்று பேச முடியுமா? இல்லை பேச முடியுமா? அதனால் அவருக்கும் ஒய் பிரிவு கொடுத்துருக்காங்க. எனக்கு நானே தான் பாதுகாப்பு அப்படின்றாரு. அப்புறம் எனக்கு யாரும் வந்து பாதுகாப்புலாம் நான்லாம் எந்த பூனைப்படை எலிப்படை எதையுமே நான் வச்சுக்கல அப்படின்றாரு. அப்புறம் அவர் பழைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஒரு பக்கம் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. கருப்பு ட்ரெஸ்ஸில் கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டு அவருடைய தொண்டர்கள்லாம் வந்து பாதுகாப்பு வந்திருக்காங்க பொழுது அவர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களிடம் இதை கேட்குறாங்க. கேட்டதற்கு ஓகே அதை வரவேற்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அவர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், அந்த பாதுகாப்புக்கு தேவைப்படுது அப்படின்னு ஒன்றிய அரசு முடிவு பண்ணியிருக்கு அப்படின் பொழுது அதை கொடுத்துருக்காங்க. அவர் ஏற்றுக்கிட்டாருன்னா அதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்ற ஒரு பதில் ரொம்ப எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. இதையெல்லாம் தாண்டி சரி, இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இவர் ஓகே, இவருக்கு ஏன் கொடுக்கணும், இவராக கேட்டாரா இல்லை அவங்களா கொடுத்தாங்களா அப்படின்னா விஜய் கேட்கவில்லை, அவர்களாக கொடுத்தது தான் அப்படின்னு. அண்ணாமலை என்ன சொல்கிறான்னா, இந்தியாவில் பாதுகாப்பு கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டி ஒன்று இருக்குது. அந்த கமிட்டி ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற கள ஆய்வு நடத்தும். குறிப்பாக மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர்கள், மத தலைவர்கள், இது மாதிரி பிரபலமான நடிகர்கள், அதுவும் அரசியலுக்குள் வந்த முக்கியமானவர்கள், இவர்களுக்கு பொது இடங்களில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு உறுதியாக இருக்கிறது அப்படின்றத வந்து அவங்க கள ஆய்வு பண்ணி ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு மத்திய அரசு தாமாக முன் வந்து இந்த மாதிரியான பாதுகாப்பு, இந்த Y, Z, Z plus, X இந்த மாதிரியான பாதுகாப்பு பிரிவுகள் கொடுப்பாங்க. இது வழக்கம். அது எல்லா அதில் வந்து கட்சி பாகுபாடோ அல்லது வந்து வேறு இன பாகுபாடோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. வந்து எல்லாருக்கும் நான் இந்திய நாட்டு மக்கள் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் ஒரே ஆட்கள் தான், ஒரே இதுதான், ஒரே குடிமக்கள் தான். அவங்களுக்கு கொடுக்கறதுல என்ன தப்பு? ரெண்டாவது, அண்ணாமலை சொல்கிற ஒரு காரணமும் நல்லா இருக்குது. வந்து நல்லா இருக்குது. முன்னாடி அது ரியலைஸாக பண்ணி பார்க்கும்பொழுது ரைட்டு, ஆமாம். ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு, விஜய் ஒரு நிகழ்ச்சி கலந்துக்கிட்டு போகும்போதோ அல்லது அவர் நீலாங்கரை வீட்டிலேருந்து panaiyur அலுவலகத்துக்கு போகும்போதோ அந்த காரை வந்து பின்தொடர்ந்து போகிறாங்க பாருங்க, பைக்கில் வந்து பின்தொடர்ந்து போகிறாங்க. வந்து நம்ம கூட அந்த பரந்தூருக்கு போகும்போது ஒருத்தர் எங்கேருந்து அந்த அந்த வேனை துரத்திக்கின்னு வராருன்னு தெரியல, வந்து துரத்திக்கிட்டு தான் வராரு. வந்து அவர் சிலர் வந்து மீடியா கேமராலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, லைவில் போட்டுக்கிட்டு வந்திருந்தாங்க. இவர் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கார். எனக்கு தெரிஞ்சு கிண்டியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கார் பொழுது. அவர் ஸ்ரீபெரும்புத்தூர் தான், ஸ்ரீபெரும்புத்தூருக்கு முன்னாடி வரைக்கும் வராரு. அதுக்கப்புறம் அவரால் பேலன்ஸ் பண்ணி ஓட்ட முடியாமல் ஒரு கழனிக்காட்டுக்குள்ளே அந்த பைக்கு ஓடி போயிடுது. எவ்வளோ சொல்லி யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. இது வந்து அந்த பைக்கில் வரவங்களுக்கும் பாதுகாப்பு உறுதி இல்லை. அப்படி பைக்கில் வரவர்கள் விஜய்க்கு ஏதாவது தொந்தரவு செய்து விட்டால், ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படுத்தி விட்டால் அதுக்கு யார் பொறுப்பு?
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால் அரசு தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். குறிப்பாக அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, விஜய்க்கு பாதுகாப்பை மாநில அரசு தாமாக வந்து முன்னிருந்து கொடுத்துருக்கணும். அவங்க கொடுக்கலன் போது மத்திய அரசு கொடுத்துருக்காங்க, அது ஏற்றுக்கூடிய ஒரு விஷயம் தானே அப்படின்னு அண்ணாமலைக்கே வந்து முதல்ல ஒய் பிரிவு பாதுகாப்பு தான் கொடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பில் இருக்கார். சரி, தமிழகத்தில் யார் யாருக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கும்பொழுது, இசட் பிரிவு வந்து பாஜக தலைவர், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும், அப்புறமா முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஒய் ப்ளஸ் யாராக இருக்குன்னா ஓபிஎஸ், எடப்பாடி, ஆடிட்டர் குருமூர்த்தி, மு க. அழகிரி, இவங்களுக்கு எக்ஸ் பிரிவு வந்து எச் ராஜாவுக்கு கொடுத்துருக்காங்க. ரைட்டு. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அப்புறம் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஊபி முதல்வர் யோகி ஆதித்யநாத், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா Z+ கொடுத்துருக்காங்க. வந்து ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இப்போ இந்த ஒய்லேயே இப்போ விஜய் கொடுத்துருக்காங்களே, இந்த ஒய்லேயே யார் யார் முக்கியமான ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு போது கங்கனா ரணாவத், அப்புறமா வந்து ஷாருக் கான், சல்மான் கான், அப்புறம் ஹிஜாப் அந்த விவகாரத்தில் கர்நாடகா நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் 3 பேருக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இன்னொரு விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே வந்து இந்த கட்சி பாகுபாடு இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கலைஞர், இன்றைய முதல்வர் மு க. ஸ்டாலின் இவர்கள்லாம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது அப்பொழுது கமாண்டோக்களை கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து பிளாக் ஹேட்ஸ் பூனைப்படையாக இருந்தது. அப்போ அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ எந்த கட்சியும் அந்த எதுவுமே கிடையவே கிடையாது. மோடி பிரதமராக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஹேட்ஸ்ன்ற விஷயத்தை எடுத்துகிட்டு மொத்த கண்ட்ரோல் அந்த சிஆர்பிஎஃப் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த பிரிவுகளை பிரித்து சிஆர்பிஎஃப் கண்ட்ரோலில் கொடுத்தாச்சு. இதிலிருந்து என்னென்னா இன்னொரு விவாத பொருளாக, இன்னும் பேசும் பொருளாக, அரசியல் விஷயமா, அதாவது விஜய்க்கு அந்த ஒய் பிரிவு கொடுத்தது எப்படி அரசியலாக மாற்றுறாங்க அப்படின் பொழுது அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் KP Munusamy என்ன சொல்கிறாரு, எப்பா இதை மத்திய அரசுன்னு சொல்லாங்க, பிஜேபி அரசு தான் இதை கொடுத்துருக்குது. அப்போ தவேகாவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு போச்சு. ஏறக்குறைய தவெக வந்து பிஜேபியோட பி டீம், தொடர்ச்சி ஏதாவது ஒன்று பண்ணால் பி டீம் ஏ டீம் இதை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை தெளிவு சொல்லுவதில் ஒரு தெளிவு இருக்குது. இதையெல்லாம் தாண்டி விஜய் அந்த ஒய் பிரிவை ஏற்றுக்கொள்வாரா அல்லது வேணாங்க நிராகரிப்பாரா அப்படின்ற பொழுது ஏற்றுக்கொள்வது தான் நல்லது. ஏன்னா சில காரணங்கள் சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு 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 மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர் அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டார். அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் தமிழ்நாட்டின் எந்த மூலைக்கு போனாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் வருகிறது என்பது பொழுது அந்த கூட்டத்தினால் அந்த கூட்டத்திற்குள் சிலரால் நிச்சயமாக ஏதாவது ஒரு தொந்தரவு, அச்சுறுத்தல், ஏதாவது ஒரு சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதுவும் தேர்தல் நெருங்க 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 பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள், அப்புறம் வந்து பொதுக்கூட்டங்கள், மக்களை சந்திக்கிற விஷயங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணியாகணும். குறிப்பாக தவெக இன்னொரு முக்கியமான விஷயத்தை தேர்தலுக்கு முன்னாடி 4 மண்டலத்தில் ஒரு மினி மாநாடு நடத்த போகிறாங்க அப்படின்னு. இது மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவங்க தொடர்ச்சியாக அதை ஒவ்வொரு தேர்தலப்பவும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் பெரிய மாநாடு ஒன்று நடத்துவாங்க பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு 4 மாநாடாக இருக்கும். இந்த சேலத்துலாம் கூட ஒரு தடவை ஒரு மாநாடு நடத்தி ஒரு பொட்டை வெளியில் வெயிலில் தண்ணி கிண்ணிலாம் இல்லாத அது நிறைய பேர் சுருண்டுலாம் போயிட்டாங்க. ஹெலிகாப்டரில் வந்தது. அது பெரிய பேசும் பொருளாக, விவாத பொருளாக ஆக்கப்பட்டது. தவெக கூட அந்த விஷயத்தை தான் கையில் எடுத்திருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாநாடு, அந்த மாநாடு தெரிக்கிற மாதிரி இருக்கணும்னு. ஓகே, விஜய் நடிகர் விஜயாக இருந்து அரசியல் தலைவர் விஜயாக, தவெக கட்சியினுடைய தலைவர் விஜயாக தன்னுடைய அரசியல் முன்னெடுப்பை, அரசியல் களத்தை ஒரே நேர்கோட்டில் கொண்டு செல்கிறார். ஜனநாயகன் படத்தினுடைய அப்டேட் என்னன்ட்டு அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.